ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ. அம்பாள் அம்பிகை அவளுடைய மகிமைகளை பற்றி தேவி மாகாத்மியம் என்ற நூல் மிக அற்புதமாக சொல்கிறது. மார்க்கண்டேய புராணத்தில் அமைந்துள்ள இந்த தேவி மகாத்மியத்துல ஓர் அருமையான சரித்திரம் கதை கூறப்பட்டுள்ளது. சுரதன் என்று ஒரு அரசன், பெரிய சக்கரவர்த்தியா இருந்தான். அவன் கீழே பல நிலப்பரப்புகள் இருந்தன. நன்றாக ஆட்சி புரிந்து வந்தான். ரொம்ப தர்மத்துல பற்று உள்ளவன். ஆனால் ஒரு முறை அவனை விட வலிமை குறைந்தவர்களாக இருந்த ஒரு எதிரிகள் இவனை ஜெயிச்சிட்டாங்க. அதுல என்ன ஆச்சு அப்படின்னா, அவன் தனது பெரிய நிலப்பரப்பை இழந்து ஒரு சின்ன பகுதிக்கு மட்டும், அவனுடைய நாட்டை மட்டும் ஆள்பவனாக ஆகிவிட்டான். தோத்து போயிட்டான் போர்ல. அப்போ தோற்று விட்டதால் என்ன ஆச்சு அப்படின்னா, அவனுடைய உள்நாட்டிலேயே அவனுடைய மந்திரிகள், அமைச்சர்கள், அவன் கீழே இருக்கிறவங்க, அவனுடைய குடும்பத்தினர், இவங்க எல்லாருமே வந்து இவனை வந்து ஏமாற்ற ஆரம்பித்து விட்டார்கள். மந்திரிகள்லாம் கஜானாவை கொள்ளையடிச்சு இவனுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி, அது ரொம்ப கஷ்டம், ஒரு உள்நாட்டு போர் மாதிரி ஒரு சூழல். அப்போ இவன் வந்து வேறு வழி இல்லாமல், அதாவது எந்த பவருமே இல்லாம அரசனா இருக்கிறது வந்து ரொம்ப பெரிய வலி. ஆக கிட்டத்தட்ட இவன் துரத்தப்பட்ட நிலையில அவனுடைய யானை, குதிரை எல்லாவற்றையும் விட்டு விட்டு, அரசாட்சி, மக்கள், மனைவி எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு வந்துடுறான். ஒரு கையேறு நிலை, காட்டுல சுத்திட்டு இருக்கான். என்ன பண்றதுன்னு புரியல. ஆனா அவனுடைய மனம் அவனுடைய யானையை பற்றி யோசிக்கிறது. இந்த பட்டத்து யானை வந்து என்னை விட்டு போயிடுச்சு, எதிரிகள் எடுத்துட்டு போயிட்டாங்க அந்த யானை குதிரை. ஏன்னா சக்கரவர்த்தியா இவன் இருக்கும் பொழுதுதானே அதெல்லாம் இவன் கிட்ட இருந்திருக்கும். அந்த யானை என்ன கஷ்டப்படுதோ, அந்த குதிரை என்னாச்சோ அப்படின்னு மனசு முழுக்க வந்து அந்த தாபம், அந்த ராஜ்யம், ஆஹ் அவர்களை நினைச்சு நினைச்சு எப்படி இருக்கோ, என் நாட்டு மக்கள் எப்படி இருக்காங்களோ தெரியலையே, அந்த யானை என்னாச்சு, இப்படியே நினைச்சிட்டு வருந்திட்டு இருக்கான். அந்த காட்டுல அவன் இன்னொரு மனிதனை சந்திக்கிறான். அவன் பெயர் சமாதி. அவன் ஒரு வணிகன். வியாபாரத்தை ரொம்ப தர்மமா செய்யக்கூடியவன். கூட பணம் வச்சு விற்க கூடாது, மக்களுக்கு வந்து இதை சேவையாக செய்ய வேண்டும், அப்படிலாம் உயர்ந்த சிந்தனைகள் உடையவன். ஆனா துரதிருஷ்டவசமாக அவன் இவ்வளவு நல்லவனா இருக்கிறது அவனுடைய மனைவி, குழந்தைகள் யாருக்குமே பிடிக்கல. நல்லொழுக்கம் தவறிய அவனுடைய உறவினர்களே அவனுக்கு எதிராக சதி செய்து அவனை வந்து வீட்டை விட்டே துரத்திடுறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சரியா ஒரே மாதிரி நிலையிலே இருக்காங்க, சமமான நிலையில இருக்காங்க. பாத்தீங்கன்னா காமனா இருக்கு விஷயம் என்னன்னா, இவன் வந்து பொருள், நாடு அதெல்லாம் இழந்து வந்திருக்கான், இவன் குடும்பத்தை விட்டு துரத்தப்பட்டிருக்கான். ரெண்டு பேரும் ஒரே இதுலதான் இருக்காங்க. ஆனாலும் மனசு எங்க இருக்கு அப்படின்னா, ஐயோ என்னுடைய நாட்டுல மக்கள்லாம் எப்படி இருக்காங்களோ, அந்த யானை என்னாச்சோ, என்னுடைய குழந்தைங்கள்லாம் ஒழுங்கா அரசாட்சி பண்ணுவாங்களா இப்படின்னு சுரதன்.
சமாதிக்கு என்ன, என்னுடைய மகன்கள்லாம் நல்லபடியா இருக்காங்களா, மனைவி எப்படி இருக்கா, மனசு கடைஞ்சு அடிச்சுக்குது. யார் நம்மை வேண்டாம் என்று துரத்தி விட்டார்களோ அவர்களை நினைத்து மனம் குமைகிறது, நிம்மதி இல்லை. சரி, காட்டுல வந்தோம் ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்வோம்னு நினைக்கல, மனசு ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க ரெண்டு பேருமே. அப்பொழுது என்ன செய்கிறார்கள்னா, அங்க ஒரு முனிவருடைய ஆசிரமம் தெரிகிறது. சரி, அந்த ஆசிரமத்துக்கு போய் பார்க்கலான்னு அங்க போய் பார்க்கும் பொழுது மேதஸ் என்ற பெயருடைய ஒரு ரிஷி இருக்கார். அந்த ரிஷிக்கு போய் நமஸ்காரம் செய்து அங்க தங்கியிருக்காங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இவர்களுடைய பிரச்சனை எல்லாம் சொல்றாங்க. இங்க ஏன் சுவாமி மனசு இவ்வளோ கஷ்டப்படுது, நாங்க ஏன் என்ன அதாவது இவ்வளோ கஷ்டத்துல இருக்கோமே நாங்க, எங்களுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப மேதஸ் மகரிஷி ஒரே வார்த்தையில ஒரு பதில் சொல்றாரு. என்ன அப்படின்னா, உங்களுக்கு அறிவு இல்லை, அதனாலதான் கஷ்டப்படுறீங்க. ஆஹ், அறிவு இல்லையா? அறிவு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அறிவில்லாமையா இவ்வளோ பெரிய அரசாட்சியை நான் ஆண்டிருக்கேன், அறிவில்லாமையா இவர் இவ்வளவு நிறைய வியாபாரம் பண்ணிருக்காரு, அறிவு இல்லைன்னு எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த முனிவர் ரொம்ப அழகா சொல்றாரு. பனே, உனக்கும் எனக்கும் இருப்பதாக நம்ம நினைக்கிறோமே, அது சாதாரண அறிவு இருக்கே, அது மிருகத்துக்கு கூட இருக்கு. எந்த பழம் ஸ்வீட்டா இருக்கு அப்படின்னு உங்களுக்கும் எனக்கும் தெரியாது, அணிலுக்கு தெரியும் இல்லையா? ஆக மிருகங்கள் பறவைகள்லாம் பார்த்தா நம்மளை விட அதிகமா அறிவு இருக்கிற மாதிரி தோணுது. இதெல்லாம் அந்த ஸ்லோகத்துல அப்படியே வருது. அதாவது மிருகங்கள் பறவைகள்லாம் கவனிச்சு பார்த்தா இயற்கை அறிவு, இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது ரொம்ப சிறப்பா அதுங்கள்ட்ட வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதனாலதான் காட்டுல எங்கேயாவது பாத்தீங்கன்னா தண்ணி எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்னா ஒரு குரங்க புடிச்சு கட்டி போட்டுருவாங்களாம். அப்புறம் அந்த குரங்கு அப்படியே அவுத்து விட்டா அதுக்கு கரெக்டா தெரியும் தண்ணி எங்க இருக்குன்னு, பாஞ்சு போய் கண்டுபிடிக்கும். அதை வச்சு மனிதர்களும் கண்டுபிடித்துக் கொள்வார்கள். இப்படி இது வந்து இன்ஸ்டிங்க்ட்னு சொல்றோம், இயற்கை அறிவு. அதுக்கப்புறம் இன்டலெக்ட். இன்டலெக்ட்னு சொன்னா உலகத்திலேருந்து நாம் பெறுகின்ற அறிவு, நூல்களை படித்தும் பெரியோர்களிடமிருந்தும் கேட்டும் ஒரு எக்ஸ்போஷர். நம்ம எந்த மாதிரி சூழ்நிலையில எந்த மாதிரி மனிதர்களுக்கு இடையில வாழறோமோ அதற்கு தகுந்த அறிவு நமக்கு வருது. இந்த இன்ஸ்டிங்க்ட், இன்டலெக்ட் இது ரெண்டு மட்டும் போதாது. இன்ட்யூஷன் என்று ஒன்று இருக்கிறது, உள்ளுணர்வு. அதற்கு தான் மேதஸ்ன்னு பேர். இப்ப இவங்க ரெண்டு பேரும் நம்முடைய வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனையை சரி செய்து கொள்ள முடியாத ஒரு இயலாமையில இருக்காங்க இல்லையா, அவங்க மேதஸ் என்கின்ற அந்த ரிஷி கிட்ட போயிருக்காங்க. அந்த ரிஷி சொல்கிறார், நமக்கு அறிவு இல்லாததுனால்தான் நம்ம கஷ்டப்படுறோம். நம்ம அறிவுன்னு நினைக்கிறது வந்து இது வந்து புளிக்கும், இது கசக்கும், இந்த மாதிரி தெரியறது பெரிய அறிவு கிடையாது. இது நல்லது, இது கெட்டதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா உண்மையான அறிவுனா என்னன்னா, கெட்டதுல போகாம நம்ம போனோம், நல்லதுதான் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், நல்லதுலதான் நம்ம பயணிக்கிறோம், அந்த ஒரு கட்ஸ், அந்த ஒரு உறுதி, டிட்டர்மினேஷன் இருக்கு இல்லையா, அதுக்குதான் அறிவுன்னு பேரு. அந்த அறிவு நம்மிடத்தில் இல்லை. கரெக்ட் தானே? நல்லது கெட்டது தெரியாதவங்க யாரு? துரியோதனன் சொல்கிறான் மகாபாரதத்துல, எனக்கு நல்லா தெரியும் இது கெட்டது இது நல்லதுன்னு, ஆனா என்னால வந்து கெட்டதை விட முடியாது, நல்லதுல போக முடியாது. இது அவனுடைய ஸ்டேட்மெண்ட்.
அதே மாதிரி நமக்கும் தெரியும், இந்த உறவுகள் இவங்கெல்லாம் விட்டு வந்துட்டோமே, இவங்களை பத்தி கவலைப்படுறது வேஸ்ட் அப்படின்னு தெரிஞ்சா கூட திரும்ப திரும்ப அவர்களையே நோக்கி மனம் போகுதே, அதுக்கு என்ன காரணம்னா மமதா, என்னோடது, அவர்கள் என்னை சேர்ந்தவர்கள் அப்படின்ற அந்த மமக்காரம். அதுக்கு காரணம் நான் இந்த உடம்பு அப்படிங்கிற அந்த அகங்காரம். இதுதான் அத்தனைக்கும் காரணம்ப்பா. எனக்கு வந்து இந்த அறிவு ஏன் இல்லை, ஏன் வந்து நான் வந்து அறிவில்லாம, நீங்க சொல்றீங்களே இந்த அறிவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இதை இதை வந்து கடந்து போகின்ற அறிவு, இந்த கவலைகளையும் பயங்களையும் தாண்டி போகின்ற அறிவு எனக்கு இல்லைன்னு சொல்றீங்களே, அந்த அறிவு எனக்கு எப்படி வரும் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த முனிவர் சொல்கிறார், அந்த அறிவு என்பது வந்து உனக்கு மட்டும் இல்லப்பா, இந்த உலகத்துல எல்லாருக்குமே மூன்றாவதா நான் சொன்ன அந்த இன்ட்யூஷன், உள்ளுணர்வு, நம்ம வாழ்க்கையை பற்றி அந்த தெளிவான பார்வை, ஞானம், என்ன வார்த்தையில வேணா சொல்லலாம், புத்தி, புத்தியை வைத்து புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஞானம், அது வந்து இல்லாததற்கு காரணம் மகாமாயை தேவி பராசக்தி என்ன பண்ணிருக்கானா எல்லாரையும் மறைச்சிருக்கா. இது மாதிரி மனசுல வந்து மோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறாள், நமக்கு தெரிய ஒட்டாம மறைச்சிருக்கா. அப்ப என்ன பண்ணணும்னா அவளை சரணடைந்தால் மட்டுமே அவள் விலகி வழிவிடுவாள். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு உபதேசம். தேவியை ஏன் வழிபடுறோம் அப்படின்னு சொன்னா, தேவியை வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையை பற்றிய மாயை மோகம் அகலும், நமக்கு தெளிவான அறிவும் நிம்மதியும் உள்ளத்தில் பிறக்கும். தேவி கிட்ட என்ன ஒரு விசேஷம்னா, தேவி தன்னை வழிபடுபவர்களுக்கு உலக வாழ்க்கைக்கு தேவையான பேரு புகழ் எல்லாமே தருவா. அதை தாண்டி ஞானம், பக்தி, வைராக்கியம், மோட்சம் அதையும் தருவாள். புக்தி முக்தி பிரதாத்தான்னு சொல்றோமே, உலக வாழ்க்கை இன்பங்களும் கிடைக்கும், இதுவும் கிடைக்கும். ஆக அந்த தேவியின் மகிமையை பற்றி எங்களுக்கு கூறுங்கள். யார் அந்த தேவி, அவளை எப்படி வழிபடணும்? முதல்ல அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டாதானே அவங்கள எப்படி வழிபடுறது அப்படிங்கிறதுக்கு நம்ம போக முடியும். அவர்களுடைய மகிமை எங்களுக்கு சொல்லுங்க. யார் அந்த மாயை, யார் அந்த மகாமாயா, யார் அந்த தேவி அப்படின்னு கேக்குறாங்க. அப்போதான் அந்த மேதஸ் மகரிஷி இந்த சரித்திரத்தை சொல்ல தொடங்குகிறார். தேவியின் மகிமைகளை சொல்ல தொடங்குகிறார். இதை ஆனந்தமாக கேட்கிறார்கள். யாரு? சுரதனும் சமாதியும் நன்றாக கேட்டு உள்வாங்கிய பிறகு ரெண்டு பேரும் தேவியை குறித்து தவம் செய்கிறார்கள். பகவான் கிருஷ்ணர் கூட சொல்கிறார், என்னுடைய மாயை கடத்தற்கரியது. பகவானுடைய மாயை தான். அந்த மாயையை நீங்க அவ்வளவு சீக்கிரம் ஜெயிக்க முடியாது. யார் என்னிடம் சரணடைகிறார்களோ அவர்கள்தான் மாயையை கடப்பார்கள். ஆக தேவியை சரணடைந்தால்தான் அவள் வந்து வழி விடுவாளே தவிர, நாமா நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள்லாம் நம்மளே எல்லாம் தீர்த்துப்போம், எனக்கு அந்த இது இருக்குன்னு நினைக்க முடியாது.
ரொம்ப அழகா மேதஸ் ஒரு விஷயம் சொல்கிறார் ரிஷி. என்னன்னா, ஞானினாமபி சேதாம்சி தேவி பகவதி ஹிசா பலாத் ஆக்ருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி. பெரிய அறிவாளியும் புரட்டி போட்டுருவாளாம் ஒரு நிமிஷம். எனக்கு எல்லாம் தெரியும்னு ஒரு ஆள் ஆடினா நங்குன்னு ஒரு குட்டு, அவனை அப்படியே வந்து ஒரு நிமிஷம் அவனுக்கு எல்லாம் வந்து ஒண்ணு மறந்து போக வச்சிருவா, அவனிடம் இருப்பவற்றை பறிப்பாள், என்ன வேணா செய்வா. அதனால நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு என்பதை நாம் முதலில் ஆத்மார்த்தமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆமாமா, நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு அப்படி சொல்றது இல்ல, உண்மையிலேயே நம்முடைய வாழ்க்கையை நடத்துவது நாம் அல்ல. ஒருத்தர் அழகா சொன்னார், நான் உண்ட உணவை நானே ஜெரிக்கிறேன், ஜெரிமானம் செய்கிறேன் என்று சொல்கின்ற மனிதன் யாராவது இருக்கிறானா? வாயில உணவு போடுறோம், அவ்வளவுதான். உள்ள ஒரு பெரிய ஃபேக்டரியே நடக்குது இல்லையா? அந்த உணவை பிரிச்சு கிரிச்சு தனித்தனியா ஆக்கி அதை வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட்க்கு எப்படி எப்படி அனுப்பி அதை வந்து ரத்தமாக சக்தியாக மாற்றி வேண்டாததை விலக்கி எவ்வளவு பெரிய ப்ராசஸ் நடக்குது உள்ள வந்து. எத்தனை வாயுக்கள், எத்தனை ஆச்சரியமான, நம்ம அது எத்-, எந்த லாங்குவேஜ்ல சொன்னாலும் சரி, என்சைம்ஸ் அந்த மாதிரி சயின்டிபிக் இதுல சொன்னாலும் சரி, இல்ல சாஸ்திர ரீதியாக இந்த வாயுக்கள்லாம் இயங்குற எப்படியோ நம் நாம் உண்ட உணவு ஜெரிமானம் செய்வது அப்படிங்கிறது நம்ம கையில இல்ல. கிருஷ்ணர் கூட சொல்கிறார் இல்ல, நான் தான் வந்து வைஸ்வானர அக்னியாக இருந்து வயிற்றுக்குள் மீண்டும் அந்த உணவை சமைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகம் ஆசிரித்தக பச்சாம் எண்ணம் சதுர்விதம், நான்கு விதமான மறுபடியும் சமைக்கிறேங்கிற. நம்ம பாட்டுக்கு எதையோ போடுறோம் உள்ள, அது எல்லாத்தையும் உள்ள வந்து அசிமிலேஷன், டைஜஷன், அந்த ப்ராசஸ்ங்கிறது வேற இல்லையா? ஆக இயற்கை இது அத்தனையும் இயற்கைன்னு சொல்றோமே தவிர உண்மையிலே தேவி அம்பாள் அவள் நடத்துகிறாள், இந்த பிரபஞ்ச நாடகத்தை அவள் நடத்துகிறாள். நம்ம என்னமோ நம்மளே நம்முடைய வாழ்க்கை நடத்துறதா நினைக்கிறோமே, உண்மையிலேயே பொம்மலாட்டம் மாதிரி நம்முடைய வாழ்க்கையுடைய நூல் அவள் கையில் இருக்கிறது, அவள் நடத்துகிறாள். இந்த ஒரு ஸ்ரத்தையை தான் தேவி மகாத்மியம் நமக்குள் நன்றாக விதைக்கிறது. ஆக தேவியின் அற்புதமான அந்த சரித்திரத்தை வந்து கேட்கிறாங்க யாரு? சுரதன், சமாதி ரெண்டு பேரும் கேட்ட பிறகு ரெண்டு பேரும் தேவியை குறித்து தவம் இயற்றுகிறார்கள். சுரதன் இழந்த ராஜ்யத்தை எல்லாம் மீண்டும் பெற்றான். சமாதி வந்து அவருடைய குடும்பத்துல போய் திரும்ப சேர்ந்து ஆனந்தமாக தேவியின் அருளால் வாழ்ந்தார் அப்படின்னு அந்த சுரதன் சமாதியை பற்றிய கதை. சரி, அந்த முனிவர் தேவியோட சரித்திரத்தை என்ன சொன்னார் அப்படின்னா, முதல்ல வந்து மகாகாளியோட சரித்திரம், மது கைடப வதம். மது கைடபன் என்ற இரண்டு அரக்கர்களை, அசுரர்களை மகாவிஷ்ணு சம்ஹாரம் செய்தார். அது கூட யாருனால அப்படின்னா தேவியினால. அந்த சரித்திரம் மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கு தேவி மகாத்மியத்துல. அந்த மகா காளி எப்படி இருந்தாள் என்று ஒரு தியான ஸ்லோகம் சொல்கிறது. அதாவது மகாவிஷ்ணு, முதல்ல இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு தியான ஸ்லோகத்துக்கு போலாம். மகாவிஷ்ணு யோக நித்ரையில இருக்கார். அப்படின்னா என்ன? பிரளய காலம், எல்லாம் நீர்ல ஒடுங்கிடுச்சு, ஒரு ஜீவராசிகள் இல்லை, எல்லாமே ஒடுங்கிய நிலை.
நம்மளுடைய இதுல வந்து அழித்தல்னு சொல்ல மாட்டோம், ஒடுக்குதல், தோற்றம் மறைவு, அதாவது கண்ணுக்கு தென்படுகின்ற நிலை, கண்ணுக்கு தென்படாத நிலை, வியக்தம் அவ்யக்தம், மேனிஃபெஸ்ட் அன்மேனிஃபெஸ்ட்னு சொல்லுவோம். ஆக உயிர்கள்லாம் தோன்றின, பிரபஞ்சம்லாம் நடந்து திடீர்னு பார்த்தா எல்லாம் ஒடுங்கி எங்கும் நீர் பிரவாகமாக இருக்கின்ற அந்த பிரளய ஜலத்துல மகாவிஷ்ணு யோக நித்திரையில் ஆழ்ந்திருக்கிறார். எல்லாம் தெரியும், ஆனா உறக்கத்துல இருக்கார். அப்பொழுது அவருடைய காதுகள்ல இருந்து ரெண்டு அசுரர்கள் குதிச்சாங்க. அவங்கதான் மது கைடபன்னு பேரு. விஷ்ணுவோட நாபிக் கமலத்திலேருந்து மேல வந்து தாமரையில ஒருத்தர் இருக்காரே, அவர் தான் பிரம்மதேவர், நமக்கெல்லாம் தெரியும். இப்ப மகாவிஷ்ணு உறங்கி கொண்டிருக்கிறாரா, இந்த பிரம்மதேவரை வந்து நம்ம தாக்கலாம், அவர் கொன்னுடலாம் அப்படின்னு இந்த மது கைடபவர்கள் பிரம்மதேவரை வந்து தாக்க முயல்கிறார்கள். பிரம்மதேவர் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. மகாவிஷ்ணு எழுப்பினா எழுந்துக்க மாட்டேங்கிறார், யோக நித்திரையில ஆழ்ந்திருக்கார். ஆக பிரம்மதேவருக்கு ஒரு விஷயம் தெரியும், என்ன அப்படின்னா, தேவியை ஸ்துதி செய்தால் தேவி வழிவிடுவாள், தேவி வந்து நம்மை காப்பாற்றுவாள் அப்படிங்கிற ஒரு ஸ்ரத்தை. அதை மனதில் வைத்து கொண்டு அவர் என்ன பண்றார் அப்படின்னா, தேவியை தியானிக்கிறார். மகாகாளியான அந்த தேவியை தியானம் செய்கிறார். அப்புறம் அவளுடைய அருளால் அவள் வெளிப்பட்ட பிறகு மகாவிஷ்ணு விழித்து கொண்டு இந்த மது கைடபவர்களை அழிக்கிறார். அதுக்கு பிரம்மதேவர் தேவியை எப்படி ஸ்துதி செய்தார், ரொம்ப அழகான விஷயம். வேதங்கள் கூட அம்பாளை, இறைவனை ஸ்துதி செய்து கொண்டே இருக்கின்றது. வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே, மாணிக்க வாசகர் பாடுறார் இல்லையா? அது மாதிரி வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம். தேவி மகாத்மியம் முழுக்க நம்ம பார்க்கின்ற விஷயங்கள் என்ன ஆச்சரியமான ஸ்துதிகள். எப்படி தெய்வத்தை போற்றி வழிபடணும். பிரம்மதேவர் ஸ்துதி செய்கிறார், ரிஷிகள் துதிக்கிறார்கள், அப்புறம் தேவர்கள் துதிக்கிறார்கள். திருவள்ளுவர் கூட சொல்றாரு, பொருள் சேர்ந்த புகழ் மொழிகளால, இந்த மாதிரி அர்த்த புஷ்டியான இந்த சொற்களை கொண்டு தேவியை வந்து நாம் பூஜை செய்தால், தேவியை வழிபட்டால் என்ன கிடைக்கும்னா, இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த பொருள் சேர்ந்த புகழ் மொழிகளால், இந்த தேவி மகாத்மிய ஸ்துதிகளால தேவியை வழிபட்டோம்னு சொன்னா அவள் என்ன செய்வாளாம், நமக்கு வந்து புண்ணியம் பாபம் அதோடைய பலனாகிய இன்பம் துன்பம் இதெல்லாம் நமக்கு தாக்கவே தாக்காது. வாழ்க்கையில என்ன இன்ப துன்பங்கள் வந்தாலும் அதனால் பாதிக்கப்படாத மிக சிறப்பான ஒரு நிம்மதியில நம்ம இருப்போம். அதுதான் தேவி வழிபாட்டுடைய, இறை வழிபாட்டுடைய மிக சிறந்த ஒரு உன்னதமான ஒரு விஷயம். ஆக இங்க எப்படி பிரம்மதேவர் துதிக்கிறார் தெரியுமா? அவள் காளி தேவி எப்படி இருந்தாள்?
பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு எத்தனையோ இறை காட்சிகள் கிடைச்சிருக்கு இல்லையா? எத்தனை எத்தனை தேவ தேவியரை அவர் வந்து தரிசனம் பண்ணியிருப்பாருன்னு கணக்கே கிடையாது. நமக்கு ரெக்கார்டு கிடைச்சது கொஞ்சம் தான். ஆனால் அவர் சொல்கிறார், அவர் பார்த்த தரிசித்த இறை வடிவங்களிலே மிக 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 அழகானது காளி தேவி தான். காளி அத்தனை அழகாக இருப்பாளாம். சாரதாமா கூட தட்சிணேஸ்வரத்துக்கு வர வழியில காய்ச்சல் வந்து ஒரு சத்திரத்துல தங்குவாங்க இல்லையா, அங்க அவர்களுடைய கனவுல வந்து காளி தேவி தானே காட்சி கொடுக்கிறாள். அவ்வளவு அழகா இருந்தா அந்த காளி. நீங்க யாருமான நான் சகோதரி, உனக்கு எல்லாம் சரியா போயிடும், நீ தட்சிணேஸ்வரத்துக்கு வான்னு சொல்றாளே அந்த காளி தேவி. அவளை பற்றிய தியான ஸ்லோகம் என்ன சொல்கிறது தெரியுமா? பகவான் விஷ்ணு யோக நித்திரையில் இருக்கும் பொழுது தோன்றிய மது கைட்டபர்களை அழிப்பதற்காக தாமரை பூவில் உதித்த பிரம்மதேவர் எந்த தேவியை ஸ்துதித்தாரோ அந்த மகா காளியை சேவிக்கிறேன். மகா காளி அவள் என்ன வச்சிட்டு இருக்காளாம்? அவள் தனது பத்து கைகளில், கண்ணை மூடி இந்த வடிவத்தை நிமிஷம் நம்ம தியானம் பண்ணணும். அவள் தனது பத்து திருக்கரங்களில் வாள், சக்கரம், கதை, பாணம், வில், பரிகம், சூலம், புஷுண்டி, தலை, சங்கம் ஆகியவற்றை தரித்து எல்லா அங்கங்களிலும் பல்வேறு ஆபரணங்களை அணிந்து நீல மணிக்கு ஒப்பான ஒளியுடனும் மூன்று கண்களுடனும் பத்து முகங்களுடனும் பத்து கால்களுடனும் விளங்குகிறாள். இப்படி ஒரு அருமையான தியான ஸ்லோகம் அமைந்திருக்கிறது. காளியை பற்றி ஒரு விஷயம் சொல்வார்கள். காளி வந்து நடனம் ஆடுகிறாள். எங்க தெரியுமா? சிவபெருமானோட நெஞ்சு மேல நின்னு ஆடுற மாதிரி சில படங்கள் இருக்கும். ரொம்ப ஆச்சரியம். காளி அப்படின்னு சொன்னாலே என்ன? கால தத்துவம். கால தத்துவத்தை தான் காளின்னு வழிபடுறோம். காளி வழிபாடு அப்படின்னா என்ன தெரியுமா? நேரத்தை முறையாக பயன்படுத்துறது தான் காளி வழிபாடு. நேரம் போதவில்லை என்று சொல்பவனும் முட்டாள், நேரம் போகவில்லை என்று சொல்பவனும் முட்டாள். நேரத்தை முறையாக பயன்படுத்துபவனே அறிவாளி. பத்ரகாளின்னு சொல்றோம் இல்லையா? பத்ரகாளி என்பது பத்ரம் அப்படின்னு சொன்னா நன்மை, சிறப்புன்னு அர்த்தம். நல்ல காலம், அதுக்குதான் பத்ரகாளின்னு பேரு. ஆக இந்த காளி சிவபெருமானோட நெஞ்சில மே என்னென்ன டான்ஸ் ஆடுறான்னு சொல்றோம். ஒரு அன்பர் வந்து ஒரு சுவாமி கிட்ட கேட்டாரு, ஏன் சுவாமி காளி வந்து ஏன் சிவபெருமானோட நெஞ்சில நின்னு ஆட்டம் ஆடுறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு அந்த படத்தை பார்த்தான்னு. அதுக்கு அந்த சுவாமி ஒரு அருமையான பதில் சொன்னார். சரி, சிவபெருமான் இல்லாத இடம் எதுன்னு சொல்லுங்க, அங்க போய் நான் காளியை ஆட சொல்றேன். பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு விஷயம் இது. சிவபெருமான் இல்லாத இடம் என்பது ஒன்று உண்டா? இறைமை இல்லாத இடம், இறைவனுடைய வெளிப்பாடுதானே இந்த பிரபஞ்சம். அதை பற்றி நாம் மேலும் விரிவாக அடுத்தடுத்த பகுதிகளில் பிரம்மதேவர் எப்படி துதித்தார் அந்த தேவியை என்பதை அடுத்து வரும் பகுதிகளில் நம்ம பார்க்க போறோம். இந்த இடத்துல வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எப்படி அந்த சுரதன் சமாதி இருவரும் தேவியை வழிபட்டு வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் அடைந்தார்களோ, மோட்சமாகிய பேரின்ப நிலத்தை கூட அடைந்தார்களோ, அந்த தேவியை நாமும் சரணடைய வேண்டும்.
நவராத்திரி புண்ணிய காலத்துல இன்றைய தினம் என்ன விரதம் எடுத்துக்கொள்ளலாம் என்றால், இன்று முழுவதும் என்னுடைய வாழ்க்கையை நடத்துவது தேவி என்ற உணர்வுடன் இருப்பேன். எப்பொழுதுமே என்னுடைய வாழ்க்கையை தேவிதான் நடத்துகிறாள், அதை நான் உணர்கிறேன். என்னுடைய உடல், மனம், உறவுகள், வாழ்க்கை, பணம் அத்தனை நம்ம கிட்ட இருக்கிற அத்தனையும் தேவியினுடையவை. என்னுடைய குடும்பம் தேவியினுடையது. இதில் நடக்கின்ற எல்லாவற்றையும் அவள்தான் நடத்துகிறாள். தேவி இதை நன்றாக நடத்தட்டும், அவளுடைய அருள் பூரணமாக இருக்கட்டும். இந்த ஒரு அர்ப்பணிப்பு, இந்த ஒரு சரணாகதி, சரண்டர் நமக்கு இருக்கணும். இந்த ஒரு சிந்தனை, இதோ நம்மளே எல்லாம் நடத்துறோம் அப்படின்னு நினைக்காம தேவி நடத்துகிறாள், என்னுடைய குடும்பம் தேவியினுடைய குடும்பம், நம்ம குடும்பம்னு தனியா ஒண்ணு இருக்கா, அவள் தான் வந்து இந்த உலகம் என்ற நாடகத்தையே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தேவி, அத்தனையும் அவளுடையது, எல்லாமே அவள்னு சொன்ன பிறகு நம்ம தனியா என்னோட குடும்பம்னு மமதை, இதுதான் மமகாரம் இல்லையா, அதுல மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதுதான் இன்றைய விரதம். யான் எனது அப்படின்னு நினைக்காம அனைத்தும் தேவியினுடையது, இந்த வாழ்க்கை தேவியினுடையது என்று நினைத்து நினைத்து தேவிக்கு இந்த நாளை நாம் அர்ப்பணிப்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஹரிஹி ஓம். ஜெகதம்பார்ப்பணமஸ்து.